பொது சேவையில் மேலும் ஒரு மைல்கல். ரோட்டரி இன்டர்நேஷனல் இயக்குநராக எக்ஸஸ் குழும தலைவர் முருகானந்தம் தேர்வு. திருச்சி எக்ஸஸ் குழுமங்களின் தலைவரும் முன்னாள் ரோட்டரி மாவட்ட ஆளுநருமான எம் முருகானந்தம் சர்வதேச ரோட்டரி இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச அளவில் 17 பேர் மட்டும் இதில் இயக்குநர்களாக உள்ளனர். அதில் ஒருவராக முருகானந்தம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ரோட்டரி இன்டர்நேஷனல் தலைவர் மற்றும் இந்த போர்டு இயக்குநர்கள் தான் ரோட்டரி திட்டங்களை வடிவமைப்பார்கள். அதைத் தொடர்ந்து இன்று திருச்சி கோர்ட்யார்ட் ஹோட்டலில் நடைபெற்ற விழாவில் அவருக்கு ரோட்டரி நிர்வாகிகள் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் முருகானந்தம் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: சர்வதேச ரோட்டரி என்பது 119 ஆண்டுகளை கடந்து சமூக சேவையை நோக்கமாக வைத்து 1.4 மில்லியன் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. உலகளாவிய போலியோ ஒழிப்புக்கு ரோட்டரி இதுவரை 36,000 கோடி செலவழித்தது. போலியோவை ஒழித்ததில் ரோட்டரிக்கு முக்கிய பங்கு உள்ளது. தற்போது போலியோ 99.9% குறைந்துள்ளது. உலகின் 122 நாடுகளில் உள்ள கிட்டத்தட்ட 3 பில்லியன் குழந்தைகள் இந்த முடக்குவாத நோயில் இருந்து பாதுகாக்க ரோட்டரி உறுப்பினர்கள் 2.1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளனர். மேலும் ரோட்டரி அறக்கட்டளை மூலம் உலக அமைதி சமாதானத்தை மேம்படுத்துதல், கல்வி வழங்குதல், நோய் தடுப்பு மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றுக்கு இதுவரை 4 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலாக வழங்கியுள்ளது. ரோட்டரி இன்டர்நேஷனல் தலைவர்களாக இதுவரை 4 இந்தியர்கள் இருந்துள்ளனர். ரோட்டரியை பொறுத்தமட்டில் இந்த 17 இயக்குநர்கள் குழு இந்த சர்வதேச அமைப்பின் கொள்கைகளை நிறுவுகிறது. வருகிற 2025-27 பண்பாட்டு ரோட்டரி இயக்குநர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள எனக்கு இந்தியா, நேபாளம், பூட்டான், இலங்கை, மாலத்தீவு ஆகிய நாடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. தலைமை பண்பு மற்றும் சமூக சேவைகளை ஈடுபடுத்திக் கொள்ள குழந்தைகளை இப்போது ரோட்டரி அமைப்புகளில் சேர்த்துவிட வேண்டும். அரசியலில் இருந்து ஒதுங்கவில்லை, ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்த எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றார். நிகழ்ச்சியில் ரோட்டரி ஆளுநர் தேர்வு ராஜா கோவிந்தசாமி, ஆளுநர் நியமனம் கார்த்திக், மாவட்ட நிர்வாக செயலாளர் SR Senthilkumar, பெல்சிட்டி சங்கத்தின் தலைவர் தேர்வு லட்சுமிபதி, ரோட்டரி மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
சில விஷயங்களை கண்டிப்பாக திருச்சி கொண்டு வர முடியும். சங்கங்கள் இருக்குது, சங்கங்கள் மூலியமாக பல குளோபல் கிராண்ட் இருக்குது. இங்கே வேல் பொறுப்பு போகிறது மூலியமாக எந்தெந்த இடத்துல எது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
சார் வணக்கம். எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறீங்க சார்? 17 மெம்பரில் ஒருத்தரா?
சார் கேள்வி சார்.
17 மெம்பரில் ஒருத்தரா தேர்ந்தெடுக்கப்படுறீங்க, எந்த அடிப்படையில் நீங்கள்?
சார், இதில் 3 அடுக்கு இருக்குது. கிளப் லீடர்ஷிப் லோக்கலாக கிளப் பிரசிடென்ட் இருந்தால் தான் கவர்னராக மாற முடியும். கவர்னர் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரீஜனல் லீடர்ஷிப் போக முடியும். ரீஜனல் லீடர்ஷிப் இருந்தால் தான் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் ஆக முடியும். The Rotary International Director, there are two process. One is called nomination process, another one called election process. Nomination processங்கிறது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஜோன்.